ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு தக்காளி தொக்கு ரொம்ப குயிக்காக சீக்கிரமாக பண்ணுற மாதிரி பார்க்கலாமா? ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அந்த பாத்திரத்தில் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு கடுகும் ஆட் பண்ணியிருக்கோம். நல்லா பொரிஞ்சு விடலாம். பொரிய விட்டால் தான் நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். இப்போ நல்லா பொரிய விட்டோடனே ரெண்டு பெரிய வெங்காயம் நம்ம ஆட் பண்ணுறோம். அது வந்து இன்னும் டேஸ்ட்டு கொடுக்கறதுக்காக தான் சீக்கிரமாக கட் பண்ணிவிடுவோம். அப்புறம் ரெண்டு பச்சை மிளகா சின்னதாக, பூண்டை தோலோட தட்டி ஆட் பண்ணியிருப்போம். நீங்கள் அப்படி யூஸ் பண்ணி பாருங்கள். தோல் டிஸ்டர்பன்ஸ் தெரியாததில் அப்படி தெரியுதுன்னா ஓரம் ஒதுக்கலாம். அதில் வந்து ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். மருத்துவ குணமும் அதில் அதிகமாக இருக்குது. ப்ளஸ் தக்காளியை எவ்வளோ எத்தனை தேவைப்படுதோ அதை அரைச்சி எடுத்துக்கிட்டோம். ஒரு சுற்று சுற்றினா போதும், இந்த அளவுக்கு நம்மளுக்கு கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க வந்துருச்சா. இப்போ சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். சால்ட்டு பத்தலைன்னா திருப்பி கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது நம்ம டேஸ்ட்டை பொறுத்து. நம்ம சில பேர் ரொம்ப கம்மியாக சாப்பிடுவாங்க, சில பேர் சால்ட்டு கரெக்டாக அளவு சாப்பிடுவாங்க. அதே மாதிரி. ஸோ இந்த மாதிரி நல்லா வதங்கின பிறகு இப்போ குழம்பு மிளகாத்தூள், வேறு ஏதாவது கரம் மசாலா ஆட் பண்ணலாம். ஆட் பண்ணால் டிஃப்ரெண்ட் ஆகிடும். தக்காளி தொக்குன்னா குழம்பு மசாலா தான். கருவேப்பிலையை போட்டு நல்லா ஒரு மிக்சிங் எடுத்துட்டோன்னா சூப்பரான தக்காளி தொக்குங்க. சப்பாத்தி, இட்லி, தோசை அதுக்கு சூப்பராக இருக்கும். சாப்பாட்டுக்கும் இன்னும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.